TNPSC group four தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம முக்கியமான ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஓகே, டிஎன்பிஎஸ்சி அதாவது எக்ஸாம் எல்லாருமே எழுதிட்டுருப்பீங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் கீயும் வெளியிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டுருப்பீங்க. ஸோ இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் நிறையவே வந்து வந்து குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கு. அதாவது இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ரீ எக்ஸாம் வருமா ஸோ அப்படின்ற ஒரு முழு குழப்பமும் கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருக்கும். ஏன்னா அதுக்கான போராட்டமும் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் நடத்திட்டுருக்காங்க. ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் வந்து பார்த்திங்கன்னா போராட்டங்கள் கண்டிப்பாக நாங்கள் பண்ணியே ஆவோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நிறையா கேள்விகளும் தப்பு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி குரூப் டூக்கு கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் குரூப் ஃபோருக்காக வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அவுட் ஆஃப் கொஸ்டின்ஸும் நிறையவே இருக்குது. ஸோ இதனால் மீண்டும் மறுதேர்வு வைக்கணும் அப்படின்னு. ஸோ அந்த மறுதேர்வு வைக்குவாங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நூறு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த போராட்டங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா டிஎன்எஸ்டிசியில் நம்ம எல்லா கவர்மெண்ட் ஜாப்பையும் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு தான் வரோம். ஸோ ஒவ்வொரு கவர்மெண்ட் ஜாப்லேயும் ஸோ நெக்ஸ்ட்டு தேர்வுகள் நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக பாசிபிள் கொஞ்சம் குறைவு. ஸோ இதுக்கு வந்து மாற்று வழி அப்படின்றப்ப அந்த கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா குறையும். இல்லை அப்படின்றப்ப வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுறப்ப கட் ஆஃப் நூறு சதவீதமே வந்து குறையும். ஸோ மறுதேர்வுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கஷ்டம். ஏன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வைக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். ஸோ ஏன்னா அப்படி தான் போய்ட்டுருக்கு. ஸோ இப்போ கடந்த ஒரு ரெண்டு ஆண்டுகளாக தான் வந்து பார்த்திங்கன்னா உடனுக்குடனே இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் வந்து டக்கு டக்குன்னு வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்குது. ஐயோ, அதாவது வருஷம் வருஷம் தான் எக்ஸாம் வைக்க வேண்டியது, ரெண்டு வருஷத்துக்கு மேலாகி தான் வந்து எக்ஸாமே வச்சுருக்காங்க. ஸோ இவங்க ரிசல்ட் எல்லாமே ரிலீஸ் பண்ணி நம்ம ஜாபில் ஜாயின் பண்ணுறதுக்கு அரௌண்ட் மூணு வருஷம் கரெக்டாக ஆகிடுது. ஸோ அதனால் இந்த எக்ஸாம் ரீ எக்ஸாமுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. ஸோ இதுக்கான மாற்று வழி வேக்கன்சி இன்க்ரீஸ் தான். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நடக்கும், இதுதான் சாத்தியமாக அவங்க பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் இருக்குது. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப ஃபோக்கஸ் காட்ட மாட்டாங்க. ஸோ அதாவது ஸோ நாங்கள் நெக்ஸ்ட் டைம் அதை மாற்றிக்கிறோம். ஸோ எந்த ஒரு ஆனால் ஏற்கனவே இந்த டிஎன்பிஎஸ்சி அறிவிப்பு என்ன கொடுத்துருந்தாங்கன்னா எந்த இந்த மாதிரி எந்த ஒரு தவறான ஆன்சர் கீ அந்த மாதிரி எதுவும் வராது அப்படின்னு இருந்தாங்க. பட் ஆனாலேயும் இந்த மாதிரி தவறுகள் கண்டிப்பாக இன்னுமே டிஎன்பிஎஸ்சியில் நடக்குது. ஸோ ஆன்சர் கீ அந்த ஆன்சர் ஷீட் வெளியானது அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா பல குழப்பங்கள் போயிட்டு தான் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா யாரும் பெருசாக எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது. நடந்தாலும் அதுக்காக பார்க்குறோம் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி போயிட்டே இருப்பாங்க. ஸோ இதில் வந்து டிஎன்எஸ்டிசி ஒரு குறிப்பிட்டு சொல்லலாம். ஏன்னா டபுள் லைசன்ஸ், அதாவது ஆல்ரெடி டிரைவர் தனியாக கண்டக்டர் தனியாக தான் எடுத்திருந்தாங்க. இப்போ டபுள் லைசன்ஸ் வேணும் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணுறவங்களோட நிலைமை எல்லாமே ரொம்பவே மோசமாக போயிடுச்சு. ஸோ சேம் இதுலேயும் அதுதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா குரூப் டூக்கு எழுதுறவங்களும் குரூப் ஃபோர் எழுதுறாங்க, குரூப் ஒன்றுக்கு எழுதுறவங்களும் குரூப் ஃபோர் எழுதுறாங்க. அப்போ குரூப் ஃபோருக்கு எழுதுறவங்க அப்படின்றப்ப அது நம்ம உள்ளே போகிறது ரொம்பவே கஷ்டமாயிடும். அதான் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு ரொம்பவே டஃப் ஆகிடும் அப்படின்னு தான் சொல்லணும்.
ஸோ இந்த நிலையை வந்து பார்த்திங்கன்னா நூறு சதவீதம் வேக்க வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. எவ்வளோ வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா அரௌண்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பத்தாயிரம் வேக்கன்சி பக்கம் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இது இந்த மிஸ்டேக்கால் தான் அப்படின்றது ஒரு சாத்தியக்கூறு இருக்குது. ஸோ அதே மாதிரி கட் ஆஃப் எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தி அஞ்சு இருந்தாவே கண்டிப்பாக வேலைக்கான பாசிபிள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இது இந்த இந்த வேக்கன்சி குறைஞ்சது பத்தாயிரம் வேக்கன்சி, சாரி அதிகபட்சமாக பத்தாயிரம் வேக்கன்சி வரும். குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு டு எட்டு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் கண்டிப்பாக போட்டுருவாங்க. ஏன்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மெயினான ரீசனாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போராட்டங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நடக்கிறது நம்மளால தடுக்க முடியாது. ச ஏன்னா அவங்களோ அவங்கவுங்களோட கஷ்டம் அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். ஸோ போராட்டம் பண்ணால் ஒரு வழி கிடைக்குமா அப்படின்னு ஸோ பல போராட்டங்கள் பல எக்ஸாமுக்காக நடத்திருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு கேட்டால் கா அதான் இதுக்கு அவர் மாற்று வழியை தான் வந்து கொடுத்துருக்காங்க. சேம் இதுவும் அதே ஒரு மாற்று வழி, கண்டிப்பாக வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்கன்றதில் மாற்று கருத்து வேண்டாம். கட் ஆஃபும் வந்து கண்டிப்பாக நூற்றி ஐம்பத்தி அஞ்சு குறையும். ஸோ ஆல்ரெடி நம்ம கட் ஆஃப் வீடியோ அரசு வந்து தரப்புலேருந்து கொடுத்து தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம், இந்த அளவுக்கு வரும் அப்படின்னு. ஒரு சில பேர் அதாவது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா யூகிப்பாங்களே, ஸோ அந்த மாதிரியும் கட் ஆஃப் வந்து யூகிச்சு போட்டிருக்கோம். ஸோ அதனால் நம்ம ஒரே ஒரு வழி இதுதான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த குரூப் ஃபோர் நெக்ஸ்ட் இயருக்கு கண்டிப்பாக பாசிபிள் கம்மி தான். ஏன்னா எக்ஸ் எலெக்ஷன் வரதுனால போன வருஷமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு எக்ஸாம் நம்ம இருக்குது அப்படின்னு நம்ம அடித்து சொல்லியிருந்தோம். ஆனால் நிறைய பேர் என்ன ரீல் விட்றியா அப்படின்றலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆனால் எக்ஸாம் வந்துச்சு. நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ இதுவும் அதே மாதிரி தான், கண்டிப்பாக கட் ஆஃப் குறையும், வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இந்த போராட்டங்கள் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் வந்து பார்த்திங்கன்னா நடத்திட்டு தான் இருக்காங்க. ஸோ பதிமூணு எட்டு ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா வருஷம் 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 கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா வைப்பாங்க டிஎன்பிஎஸ்சியில் அப்படின்ற மாதிரி தான் வந்து போட்டிருக்காங்க. பட் ஆனால் இந்த மாதிரி நடக்கிறது கிடையாது. ஸோ அதை வச்சு மெயினாக வந்து நம்ம குறிப்பிடத்தக்கது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.